ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பூரிக்கு அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கடுகு, கடுகு பொரியட்டும். அது கூடவே கடலைப்பருப்பு, நல்லா கடலைப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை, நாலு ஸ்பூன்னு ஒரு சின்ன ஸ்பூனில் நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அது கூட சோம்பு, இது சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டு ஒரு குட்டி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நமக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து விட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து கடல மாவுக்கு வந்து கரைச்சி சேர்த்துக்குவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதி வர விட்டு பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் நல்லா வந்துடும் பாருங்கள். அவ்வளோதான். இதை வந்து நம்ம பூரி கூட சர்வ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கும் கூட நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான பூரி குருமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.